Hi friends, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் எங்களோட சேனலில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வீட்டில் எல்லாரும் சாப்பிட வேண்டிய ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வாழைப்பொத்தி. சில ஆட்கள் இதை வாழைப்பூ சொல்லுறவங்க. இந்த வாழைப்பூ எல்லா நாளுமே ஃபுட் சிட்டி வழியவோ மார்க்கெட் வழியோ எங்களுக்கு ஈஸியாக வாங்கக்கூடிய சாமான் தான். ஆனால் உண்டு, இந்த வாழைப்பொத்தியை நாங்கள் வாங்கிக்கல பார்த்து தான் வாங்கணும். இந்த மேல் மடல் எல்லாம் காயாமல் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எங்களுக்கு டேஸ்டான ஒரு வாழைப்பொத்தி வரும். இந்த வாழைப்பொத்தியில தான் இப்படி ஒரு டேஸ்டான ஒரு சத்தான அதிகமான நார்ச்சத்துள்ள ஒரு சுண்டல் செய்தது. இந்த சுண்டல் எப்படி செய்யறதுன்றதை ஈஸியாக நாங்கள் பார்ப்போம். முதல்ல நாங்கள் வாழைப்பொத்தின்ற மேல் மடலை அப்படியே உரிச்சு எடுப்போம். எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இந்த மேல் மடல் உரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உரிச்சு எடுப்போம். இந்த வாழைப்பொத்தி சுண்டல் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களும் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இது ஒர்க் ஆகும். அதோட கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை வடிவா சாப்பிடலாம். ஆனால் கொஞ்சம் காசுல நல்ல சத்துள்ள ஒரு சுண்டல் தான் இந்த வாழைப்பொத்தி சுண்டல். இந்த வாழைப்பொத்தியை எப்படி வெட்டுறேன்னு பாருங்கோ. நாங்கள் பல மாதிரி வெட்டலாம். இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமாக தான் இதை வெட்டுறேன். இப்படி வட்டம் வட்டமா வெட்டி போட்டு அதை நாங்கள் அடுக்கி அப்படியே வச்சு போட்டு சின்ன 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 துண்டா வெட்டுவோம். மற்ற பாருங்க, இப்படியும் வெட்டலாம். கையில வச்சு வாழைப்பொத்தி அப்படியே கொத்தி கொத்தி போட்டும் பிறகு அப்படியே வச்சு போட்டில் சின்ன சின்ன துண்டாவும் வெட்டி எடுக்கலாம். உங்களுக்கு எந்த முறையில வெட்டுறது ஈஸியோ நீங்கள் அந்த முறையில வெட்டி எடுத்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் வெட்டின அந்த வாழைப்பொத்தியை என்ன செய்ய போறோம், ஒரு டிஷ்ஷுக்கு அப்படியே போட்டு தண்ணி விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் போட்டு நல்லா போட்டு கலக்குவோம். சில வாழைப்பொத்தியல்ல கயர் தன்மை இருக்கு பாருங்க. எப்படி இந்த கயர் எடுக்கிறன்றதை பாருங்க. இதுதான் அந்த வாழைப்பொத்தியில இருக்கிற கயர். இந்த கயர் சில வேளையில எங்களோட சுண்டலும் கயர்த்தன்மையா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனபடியால் தான் இப்படித்தான் எங்களோட அம்மா வாழைப்பொத்தியை கயிறு எடுக்கிறவ. பாருங்கோ, இந்த கயர் தன்மை எல்லாம் இந்த தடியில அப்படியே வந்துட்டு அப்படியே நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று தரம் அப்படியே கயரை எடுப்போம்.
இப்போ நாங்கள் அந்த வாழைப்பொத்தியை புளிஞ்சு வேறொரு டிஷ்ஷுக்கு எடுப்போம். இப்படியே எல்லா வாழைப்பொத்தி துண்டுகளையும் எடுப்போம். எடுத்து போட்டு நாங்கள் இப்போ அதை அப்படியே ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றுவோம். இப்போ அதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பும் போட்டு இந்த வாழைப்பொத்திக்கு மேலே தண்ணி நிற்கிறது மாதிரி விட்டு ரெண்டு விசில்ல அவிய வைப்போம். தண்ணியை நாங்கள் நிறைய விட்டோம்னா எங்களுக்கு வாழைப்பொத்தியில இருக்கிற சத்து முழுவதும் போயிடும். நாங்கள் அப்படியே ஒரு அரை கப் தண்ணி விட்டோம்னாலே எங்களுக்கு போதும். சரி, வாழைப்பொத்தி அவியுது. இப்போ நாங்கள் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு, உங்களுக்கு விருப்பமான ஆயில் விடலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டு அதை வெடிக்க வைப்போம். இப்போ நாங்கள் ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் ரெண்டு கட்டு கருவேப்பமிலையும் போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் ரெண்டு செத்தல் சின்ன சின்ன வெட்டி போட்டு அதையும் போட்டு கிளறிட்டு ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போடுவோம். வெங்காயம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைத்து கொள்ளலாம். அதையும் போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் அவிச்சு வச்ச எங்களோட வாழை பொத்திய அப்படியே இதுக்குள்ள போட்டு கிளறுவோம். இப்போ நாங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம். என்ன சொன்னால் நாங்கள் உப்பு போட்டு கழுவினாங்கள், அவிக்கைகளையும் கொஞ்சம் போட்ட நாங்கள். இப்போ நாங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுவோம். நல்லா கிளறுவோம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு கிளறுவோம்.
இப்படி எண்ணெயில எல்லாம் சேர்ந்த பிறகு ஒரு அரை கப் தேங்காய்ப்பு போட்டு நல்லா கிளறுவா. உங்களுக்கு காரம் இன்னும் வேணுமென்றால் நீங்கள் தனி செத்தல் தூளும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். சிரமமே இல்லாமல் ஒற்று கசப்புத்தன்மையும் இல்லாமல் ருசியான வாழைப்பொத்தி சுண்டல் ரெடி. தேங்காய் பூ, வாழைப்பொத்தி பூ எல்லாம் ஒண்டா சேர்ற வரையும் நல்லா கிளறுவா. இந்த வாழைப்பொத்தி சுண்டல் உடலுக்கு சூப்பரா ஆரோக்கியம் தார ஒரு பாரம்பரிய உணவு. இதை ஒரு தடவை நீங்கள் மறக்க மாட்டீங்கள். இந்த வீடியோவில் சுலபமா ருசியா வீட்டிலேயே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வாழைப்பொத்தி ரெசிபி தான் இதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் தந்திருக்கு. இந்த சுவையான வாழைப்பொத்தி சுண்டலை நீங்களும் ஒருக்கா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி என்று எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.